இன்றைக்கி வந்து இட்லி இது பொட்டுக்கடலை முறுக்கு தான் பண்ணியிருக்கேன். யாராவது இப்போ தான் புதுசாக என்னுடைய சேனல் பார்க்குறேன் அப்படிங்கிற வந்து எல்லாமே small letters A R K Vasanthi creators அப்படின்னு ஸ்மால் லெட்டர்ஸில் டைப் பண்ணிடலாம். சப்ஸ்கிரைப் காட்டும், அதை டச் பண்ணிடலாம். உடனே வந்து ஒரு பெல் காட்டும், அதே டச் பண்ணிடலாம். வந்து ஆல் அப்படின்னு ஒரு பெல் காட்டும், அதே டச் பண்ணிடலாம். உடனே சப்ஸ்கிரைப் ஆகிடும். நான் போடுற வீடியோ பூரா உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் ஆகிடும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம், முறுக்கு பண்ணுறதை பார்க்கலாம். Hi friends, welcome to A R K Vasanthi கிரியேட்டர்ஸ்லேருந்து அனந்தலட்சுமி பேசுகிறேன். இப்போ நம்ம வந்து புழுங்கல் அரிசி பொட்டுக்கடலை முறுக்கு பார்க்கலாம். நேற்று பண்ணதும் நான் புழுங்கரிசி போட்டு தான் பண்ணேன். ஓட்டு பக்கோடா, ரிப்பன் பக்கோடா அப்படிங்கிற ஓட்டு பக்கோடா அதெல்லாம் பண்ணேன். இன்றைக்கி வந்து நான் வந்து பொட்டுக்கடலை மாவு அரைச்சி போட்டு முறுக்கு பார்க்கலாம். அதுக்கு இந்த டம்ளரால் நாலு டம்ளர் அரிசி, அது வந்து நம்ம நாலரை போட்டிருந்தோம்னா வந்து கிலோ கணக்கு வரும். ஒரு கிலோ ஒரு நாலரை போட்டிருந்தா, இது நாலு போட்டிருந்தா ஒரு படி தான் வரும். அதுக்கு நான் வந்து கிலோ போட்டிருந்தீங்கன்னா இரநூறு கிராம் பொட்டுக்கடலை அரைக்கலாம். நான் வந்து படி போட்டதுனால வந்து நூற்றி எண்பது கிராம் பொட்டுக்கடலை வந்து அரைச்சி ரெண்டு கிலோ சலிச்சு வச்சுட்டுருக்கேன். என்னென்னா இதை வந்து நம்ம கொஞ்சம் இதில் வந்து நான் அரைக்கிற மா இது இட்லி அரிசி. இட்லி அரிசியில் நான் வந்து ஒரு வரமிளகா ஒரு பதினஞ்சு பதினாறு மிளகா போட்டுருக்கேன் காரத்துக்கு. அதிலே போட்டு அரைச்சிட்டேன் ஊற வச்சு. ஓமம் போட்டுட்டேன், உப்பு போட்டுட்டேன், எல்லாம் போட்டு அரைச்சிருக்கேன். நம்ம எதுக்கும் ஒரு கைப்பிடி மட்டும் மாவை நிறுத்திக்கலாம். ஏன் நிறையா பொட்டுக்கடலை மாவு போட்டுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், புழிய வராது, கட்டாய் கட்டாய் போயிடும், புழிய வராது. பார்த்துட்டு தேவையாக இருந்தால் போட்டுக்கலாம். ரெண்டு ஏடு புழிஞ்சிட்டு பார்த்துன்னு போட்டுக்கலாம். ஓமம் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எடுத்து வச்சுட்டுருக்கேன். பெருங்காயம் இதுலேயே பெருங்காய ஜலத்தை விட்டுன்ட்டேன். இது நல்லா பிசைஞ்சுக்கலாம். தேவையாக இருந்தால் ஜலம் விட்டுக்கலாம், இல்லைன்னா இதே இப்போ ஒரு கிரைண்டரு, நான் கிரைண்டரில் தான் அரைச்சின்னு இருக்கேன். வெண்ணெய் ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கிறேன். பார்த்தா இப்படி ஒட்டாது வருது பார்த்தீங்களா கையில், இந்த மாதிரி இருக்கணும். சரியா இது கரெக்டாக இருக்குது. ஒரு பிள்ளையார் பிடிச்சி போனால் நம்ம எது பண்ணாலும் முதல்ல வந்து பிள்ளையாரை வேண்டிட்டு தான் நம்ம வந்து பண்ணணும்.
குங்குமம் வச்சுக்கலாம் பிள்ளையாருக்கு. கை அலம்பிக்க தண்ணி வச்சுக்கலாம் ஒரு பாத்திரத்தில். இதான் முறுக்கு வச்சு எடுத்துன்னு இருக்கேன். இந்த இது போட்டுன்னு இருக்கேன். மூணு கன்று இருக்கு இல்லையா, தேன்குழல், தேன்குழல் மூணு கன்று இருக்கிறத போட்டுன்னு இருக்கேன். இதுக்கு எண்ணெய் தொடச்சிக்கலாம். தொடச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம எண்ணெயை சூடு பண்ணிக்கலாம். சூடாகிடுச்சுன்னா நம்ம கை விட்டு துடைக்க முடியாது எடுத்து. இங்கேயும் தொடச்சிக்கலாம் எண்ணெய். அப்போ தான் ஈஸியாக வந்து கரெக்டாக புழிய வரும் முறுக்கச்சில். எண்ணெய் காயட்டும். இதோ பாருங்க, புளியலாம். எண்ணெய் காஞ்சிருத்து. ஒரு சிலர் வந்து ஜாரியில் அப்படியே புழிஞ்சு விடுவா. போர் பொட்டுக்கடல மாவு இதே இதாக இருக்குது, ஜாஸ்தியாக இருக்குது போர். ஒரு சிலர் வந்து அப்படியே இந்த ஜாரியில் கரண்டியில் அப்படியே புழிஞ்சு புழிஞ்சு விடுவா. ஒரு சிலர் இப்படி புழிஞ்சுக்கலாம். அது நம்மளுடைய இதை பொறுத்து தான். ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து திருப்புவோம்.
இது இங்கே கோயம்புத்தூர் சைடு இந்த முறுக்கு ரொம்ப ஃபேமஸ். இது பொட்டுக்கடலை மாவு ஜாஸ்தியாக போச்சுன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு கிலோ அரிசின்னு போட்டுட்டேன்னா இரநூறு கிராம் பொட்டுக்கடலை நீங்கள் பவுட்ரு பண்ணி பண்ணிக்கலாம். ஜாஸ்தியாக போனால் அது வந்து உங்களுக்கு இப்படி பிரிஞ்சு பிரிஞ்சு போயிடும், கட்டாய் கட்டாய் வராது. அதனால் கொஞ்சம் வச்சுட்டு போட்டுட்டேன்னா தேவையாக இருந்தால் போட்டுக்கலாம், தேவையில்லைன்னா அப்படியே விட்டுடலாம். எனக்கு இது வந்து முழு பொட்டுக்கடலை, அதனால் வந்து நூற்றி ஐம்பது கிராம் போட்டது இவ்வளோ மாவு மிச்சம் ஆகிடுது பாருங்க. முழு பொட்டுக்கடலை உடச்சதாக இருந்தால் சரியாக இருக்கும். முழு பொட்டுக்கடலை ஓசை அடங்கட்டும், எடுத்துடலாம். இதோ பாருங்க, எடுத்துடலாம். இது இட்லி அரிசி தான். இதோ பாருங்க முறுக்கு. இன்னொரு ஏடு புழியிறேன்.
இந்த நுரையெல்லாம் அடங்கினோடனே திருப்புவோம். ஏன்னா இது இருந்துன்னா உடனே மாவு ஈரமாக இருக்கும். டக்குன்னு திருப்பும்போது நமக்கு அது அப்படியே பிரியறதுக்கு சான்சஸ் இருக்குது. இது வெந்தாட்டு பிரித்து விட்டுக்கலாம். இதோ பாருங்கள், சலசல படங்கி எடுத்து எடுத்துக்கலாம். ஒரு படி இது எடுத்து ஒரு படி இட்லி அரிசி எடுத்து ஒரு மூணு மணி நேரம் ஊற வச்சு நல்லா நைஸாக வெண்ணெய் கட்டியாட்டம் அரைச்சுன்ட்டேன். கிரைண்டரில் போட்டு அதுலேயே வரமிளகா நமக்கு எவ்வளோ காரம் தேவையோ, நான் வந்து ஒரு பன்னெண்டு மிளகா போட்டுருக்கேன். பன்னெண்டுலேருந்து பதினஞ்சு வரைக்கும் போட்டுருப்பேன். அப்புறம் வந்து அதுலேயே வந்து உப்பு போட்டுன்ட்டேன், ஓமத்தையும் போட்டு அரைச்சுன்ட்டேன். பெருங்காய தண்ணியை விட்டு கரைக்கும் போது பெருங்காய தண்ணியை விட்டு கரைச்சுன்ட்டேன். அப்புறம் வந்து எள்ளு போட்டுருக்கேன். பாருங்கோ, நூற்றி ஐம்பது கிராம் நான் எடுத்துட்டேன்னா அவ்வளோ போடவே இல்லை. நான் மெஷர்மெண்ட் போட்டு தான் எடுத்துட்டேன். ஆனால் ஒரு நூற்றி அறுபது கிராம் இருக்கும் பொடி, அவ்வளோதான் பொட்டுக்கடலை போட்டுருப்பேன். அதை போட்டு முறுக்கு புழிஞ்சிருக்கேன். பாருங்கோ, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கோ.